ஹலோ வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இந்த சவ்வரிசியை வச்சு தான் என்னுடைய ஸ்டைலில் ஒரு அருமையான தீனி வச்ச உருண்டை செய்ய போகிறேன். அதை நான் எப்படி செய்ய போகிறேன்ட்ட வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த ஜவ்வரிசியை ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். இதை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டேன். இப்போ அதை அவிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க. இது வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. இது இந்நேரம் வெந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க திறந்து பார்ப்போம், எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். ஆ ரைட், நல்லா வெந்து வந்துடுதுங்க. நாம் இதை இறக்கி வச்சுக்குவோம். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு ஸ்டஃபிங் செய்ய போகிறோங்க. அந்த ஸ்டஃபிங் செய்யறதுக்கு தேவையான பச்சை பயிரை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். இதை நான் பச்சை பயிறுன்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலி கமெண்ட்ஸில் அது வந்து பாசி பருப்புன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. இப்போ நான் பாசி பருப்புன்னே அதை நான் மாற்றிக்கிறேன். எங்கள் ஊர் வழக்கப்படி இதை பச்சை பயிர் தான் நாங்கள் சொல்லுவோம். இனிமேல் நான் அதை பாசி பருப்புன்னு மாற்றிக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுந்து வந்துட்டுங்க. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இந்த பாசி பருப்பை சூப்பராக வறுத்து எடுத்துட்டேங்க. இப்போ ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் துருவலை இதுவும் கூட சேர்த்துக்குவோம். இப்போ இனிப்புக்கு இந்த சர்க்கரையை சேர்த்துக்குவோம்.
இப்போ இது கூட இந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்குவோம். கூட ஒரு பிஞ்சு அளவு சால்ட்டை சேர்த்துக்குவோம். ஏன் சால்ட்டை சேர்க்கறேன்னா, எப்பயுமே ஸ்வீட் செய்கிறேன்னா ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்தா சும்மா அடிப்பொலியாக இருப்பார். சரிங்க, இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இதே பாருங்க, ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம அவிச்சு வச்சோம்ல ஜவ்வரிசி, அதை எடுத்து வேற பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான்பா. வாங்க நாம் உருண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடுவோம். இதை பாருங்க, இந்த இது மாதிரி உருண்டையாக பிடிக்கும்போது கையில் ஒட்டு தான் செய்யும். அப்போ லைட்டாக தண்ணியை தொட்டுக்கிட்டால் ஒட்டாது. நம்ம ஈஸியாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். இதுபோல் குழியாக பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஸ்டஃபிங் அதில் வச்சிடுவோம். அவ்வளோதான். இந்த பாருங்க, இது போல் அழகாக பிடிச்சி ஒவ்வொன்றா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அவ்வளோதான். ஓகே, எல்லாத்தையும் அழகாக பிடிச்சி எடுத்தாச்சு. இதை மறுபடியும் இட்லி குண்டானில் வச்சு அவிச்சு எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க. இதை மூடி விட்டுருவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்துட்டான்னு பார்ப்போம். ஆவி வந்துடுது, வெந்துட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வாங்க. ஆஹா, ஆ நல்லா வெந்து வந்துட்டுங்க. ரைட்டு, அப்பா, அவ்வளோதான்ப்பா, ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆகி போச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்குவோம். இது நான் எடுக்கும்போது ஆடின ஆட்டில் ஒன்று உடஞ்சி போச்சுங்க. இது உண்மையிலே செய்யறது கஷ்டம்தான். ஆனால் நம்ம சிரமப்பட்டு செஞ்சிட்டோம்னு வச்சுங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. சரிங்க, அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி உருண்டை ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.